வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவசரப்பட்டு வார்த்தையை விட்ட ஸ்டாலின் அவர்கள் ஒரு கேள்விக்குறி. இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த தூர்தர்ஷனுடைய லோகோ இருக்கு பார்த்தீங்களா, அந்த லோகோவை காவி நிறத்துக்கு வந்து மாற்றினாங்களே, இதற்கு இந்தி கூட்டணி கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சாங்க அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பெரிய அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அந்த அறிக்கையில் திருவள்ளுவருக்கு காவி சாயம் வந்து பூசுனாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆகாசவாணி வானொலி அப்படிங்கிற அழகான தமிழ் பேரை ஆகாசவாணி அப்படின்னு சொல்லிட்டு சமஸ்கிருத மயமா வந்து மாத்துனாங்க. இது மாதிரி ஒன்று காவிக்கு வந்து மாத்துறாங்க, இல்லை சமஸ்கிருத மையமாக மாத்துறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக மறுபடியும் ஜெயிச்சிருச்சுன்னா இப்படிதான் வந்து மாத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதில் பர்டிகுலராக நம்ம வந்து போன வீடியோவில் திருவள்ளுவரை வந்து மதசாயம் திருவள்ளுவருக்கு பூசுறாங்க, காவி சாயம் பூசுறாங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொன்னது குறித்து நம்ம எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருந்தோம். இப்போ ரெண்டாவது, இந்த ஆகாசவாணி அப்படின்னு சொல்லிட்டு சமஸ்கிருத மையமாக மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருந்தார்ல, அது பத்தி நம்ம சில கிளாரிட்டியோட சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். என்ன தெரியுமா, ஃபர்ஸ்ட் ஆல் இண்டியா ரேடியோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. முக்கியமா இந்த ஆகாசவாணி அப்படிங்கிற அந்த வார்த்தையை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பயன்படுத்துறது, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை சொன்னது யாரு அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர் இருக்காருல்ல, நம்ம தேசிய கீதத்தை இயற்றிய ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தான் ஆகாசவாணி அப்படிங்கிற வார்த்தையை ஃபர்ஸ்ட் பயன்படுத்துறாரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நரேந்திர சர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், இவர் ஹிந்தி ஒரு கவிஞர். இவர் தான் ஆல் இண்டியா ரேடியோ அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக ஆகாசவாணி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நம்ம சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை பண்றாரு. நரேந்திர சர்மா அப்படிங்கிற ஒரு ஹிந்தி கவிஞர் வந்து பரிந்துரை பண்றாரு. அந்த பரிந்துரையை ஏற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஆல் இண்டியா ரேடியோ ஆகாசவாணி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்படுது. ஆகாசவாணி. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல யார் இந்தியாவுடைய பிரதமராக இருந்தது அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக இருந்தார். அப்ப ஸ்டாலின் அவர்கள் சொல்ற மாதிரி ஆகாசவாணி அப்படின்னு சொல்லிட்டு சமஸ்கிருத மையமா மாத்திட்டாங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருக்காருல்ல, அப்ப அது நேரு அவர்களுடைய காலத்தில் எடுக்கப்பட்ட முடிவு. அந்த முடிவுக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, மோடிக்கும் அந்த ஆகாசவாணி அப்படிங்கிற பெயர் மாற்றத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. முக்கியமா இந்த சமஸ்கிருத விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, நார்மலாகவே திராவிட கட்சிகள் ஒரு விமர்சனத்தை முன்வைப்பாங்க. இது மாதிரி தமிழுக்கு வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்டை ஒதுக்குறாங்க, இதுவே சமஸ்கிருதத்துக்கு கூடுதல் அமௌண்ட்டை ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது உண்மைதான். காரணம் என்ன, சமஸ்கிருதத்துக்கு அதிக பல்கலைக்கழகங்கள் நம்ம இந்தியாவில் இருக்கு. தமிழுக்கு ஒன்னே ஒன்று, தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒன்று மட்டும்தான் தமிழுக்குன்னு தனியாக பல்கலைக்கழகம் இருக்குது. இந்த சமஸ்கிருதத்துக்குன்னு தனியான பல்கலைக்கழகத்தை யார் அதிகமாக கொண்டு வந்தது அப்படின்னா காங்கிரஸ் தாங்க. காங்கிரஸ் தான் கிட்டத்தட்ட பத்துக்கும் அதிகமான சமஸ்கிருத பல்கலைக்கழகங்களை இந்தியாவில் வந்து தோற்றுவித்தவங்க, உருவாக்குனவங்க அவங்க தான். பாஜக பார்த்தீங்கன்னா ரெண்டோ மூணோ தான் பாஜக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள். அப்போ இந்தியாவிலேயே சமஸ்கிருதத்துக்கு அதிக பல்கலைக்கழகங்கள் இருக்கிறதுனால சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்படுது மத்திய அரசாங்கம்னால. தமிழ் ஒரே ஒரு பல்கலைக்கழகம் தமிழுக்கு இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்படுது அப்படிங்கிறதான் ஃபேக்ட். ஸோ இது வந்து முதல் டாபிக்ங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடும் சிக்கலில் மம்தா பானர்ஜி அவர்கள் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன, ரெண்டாயிரத்தி பதினாறுல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் வந்து இருக்கும்போது அவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, பள்ளி ஆசிரியர்கள், ஆசிரியர் இல்லாத மற்ற பணிகள் ஸ்கூல்ஸில் அதை வந்து கொண்டு வரதுக்காக அலாகேட் பண்ணுறதுக்காக ஒரு எக்ஸாமினேஷனை வந்து நடத்துகிறாங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சி மாதிரி வெஸ்ட் பெங்காலுடைய பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த தேர்வை வந்து நடத்துகிறாங்க. அந்த தேர்வுக்கு பிறகு கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள், ஆசிரியர்கள் அப்பாயின்ட் வந்து செய்யப்படுறாங்க. ஒரு புகார் வருது, என்ன தெரியுமா, காசை வாங்கிக்கிட்டு இது மாதிரி முறைகேடு வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் வந்து முன்வைக்கப்படுது. சிபிஐ வந்து நீதிமன்றத்தில் வந்து சில பேர் கேஸ் எல்லாம் வந்து போட்டுறாங்க. சிபிஐ வந்து களமிறங்குறாங்க. சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்குது. சிபிஐ விசாரணையை தொடங்குறாங்க. சிபிஐ விசாரணையில் என்ன தெரியுமா தெரிய வருது, என்ன தெரியுமா, அதாவது பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த ஓஎம்ஆர் சீட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஓஎம்ஆர் சீட்டை பணம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா அந்த தேர்வர்கள், அவங்களுக்கு வந்து ஓஎம்ஆர் சீட்டை தனியாக கொடுத்து தனியாக அவங்கள வந்து இந்த கரெக்ட் ஆன்சர்ஸ் எல்லாம் வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி வந்து அவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு பணி நியமனம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ கண்டுபிடிச்சு பள்ளி கல்வித்துறை அமைச்சர், டிஎம்சி உடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சரை வந்து அரெஸ்ட் வந்து பண்ணிடுறாங்க. இதெல்லாம் நடக்குது. இப்போ என்ன அப்டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல நியமனம் செய்யப்பட்ட அனைத்து பணியிடங்களும் ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கொல்கத்தா நீதிமன்றம் இப்போ உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது மாதிரி முறைகேடு செஞ்சு வேலைக்கு போனாங்க பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இப்போ வரைக்கும் பணியில இருக்காங்கல்ல, அவங்க வட்டியோட பன்னெண்டு பர்சன்டேஜ் வட்டியோட வாங்கின சம்பளத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அப்ப நீதிமன்றத்துடைய இந்த உத்தரவின் முடிவில் இங்க வந்து ஒரு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிறது திட்டவட்டமாக தெளிவாயிருச்சு. இப்ப இது தேர்தல் நேரத்தில் மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து மம்தா பானர்ஜி அவர்களுக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆல்ரெடி எல்லா கருத்து கணிப்புலையும் வெஸ்ட் பெங்கால்ல இந்த வாட்டி பாஜக நம்பர் ஒன் பார்ட்டியா வந்துருவாங்க அப்படிங்கிற கணிப்புகளை பல இடங்கள்ல பார்க்க முடியுது. இப்ப இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு செய்தி, நீதிமன்ற தீர்ப்பு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு பலத்த அடியாக பார்க்கப்படுது. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக், கர்நாடகாவில், கேரளா கர்நாடகாவில் அண்ணாமலை கேம்பெயின் வந்து பண்ணிக்கிருக்காரு. அதில் கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னா உச்சபட்ச ஒரு வரவேற்புங்க. கர்நாடகாவில் அண்ணாமலை வந்து காவல்துறை அதிகாரியாக இருந்ததுனால எல்லா மக்களுக்கும் நல்லா வந்து தெரியுது அண்ணாமலையை. ஃப்ளூயண்டா கன்னடத்தில் வந்து பேசுறாரு. அது மட்டும் இல்லாமல் சில புகைப்படங்கள்லாம் பார்க்க முடியுது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அண்ணாமலை மீது எந்த அளவுக்கு ஒரு மரியாதையை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இதுல இருந்து ஒரு விஷயம் கிளியர் ஆகுது, என்ன தெரியுமா? அதை சொல்றதுக்கு முன்னாடி அண்ணாமலை எங்கெல்லாம் கேம்பெயின் தெரியுமா பண்றாரு, அவர் காவல்துறை அதிகாரியாக எந்தெந்த இடத்துல எல்லாம் பணியாற்றினாரோ அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பாஜக வேட்பாளர்கள் இருக்காங்களே அவங்களை ஆதரித்து அண்ணாமலை கேம்பெயின் வந்து பண்றாரு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெங்களூர் சவுத்துல தேஜஸ்வி, பெங்களூர் ரூரலு, அதன் பிறகு மங்களூர்ல, பெங்களூர் சென்ட்ரல்ல பி சி மோகன், இவங்களெல்லாம் ஆதரித்து கேம்பெயின் வந்து பண்ணியிருக்காரு.
அப்போ இதுல இருந்து அண்ணாமலை அவர் வேலை பார்க்குற நேரத்தில் டயத்தில் எந்த அளவுக்கு ஒரு டிசிப்ளினாக இருந்திருப்பாரு, ஒருவேளை அந்த சர்வீஸ் டயத்தில் அவர் வந்து கரப்டடாக இருந்திருந்தாரு அப்படின்னா அந்த இடத்துக்கே வந்து கேம்பெயின் பண்ணுறதுக்கு பாஜக மேலிடம் அனுப்பியிருக்க மாட்டாங்க. ஆனால் வேலை பார்த்த இடத்துலயே இடத்துக்கே ஸ்பெசிஃபிக்காக அண்ணாமலையை வந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னா அவர் எவ்வளோ டிசிப்ளினாக அவருடைய சர்வீஸில் இருந்திருப்பாரு அப்படிங்கிறது இதன் மூலமாக கிட்டத்தட்ட ப்ரூவ் ஆகுது அப்படின்னு பாஜகவினர் நிறைய பேர் பதிவுகள் போடுறதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ கூட விருட் இந்தியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, சவுத் இந்தியாவில் பாஜகவுடைய சாவியாக அண்ணாமலை திகழ்கிறாரு, பாஜகவை மிகப்பெரிய ஒரு குரோத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கான முக்கியமான ஒரு நபராக அண்ணாமலை இருக்காரு அப்படின்னு பிரெட் இந்தியா ஒரு ஆர்டிக்கிளை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இந்த கேரளா கர்நாடகாவில் அண்ணாமலையுடைய இந்த விசிட்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட உறுதியாகுதுங்க. அவர் போகிற இடமெல்லாம் நல்ல ஒரு வரவேற்பு, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு ரிசப்ஷனை நம்ம பார்க்க முடியுது. இந்த மூணு டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.